இந்த சின்ன பொண்ணு அவகிட்ட இருக்க தொப்பியை அந்த பையனுக்கு கொடுக்குறா. அந்த பையனால் அதை வாங்க முடியல. அவன் இறந்து போயிட்டான், ஆவியாக தான் அங்கே நிற்கிறான். ஆனாலும் அந்த சின்ன பொண்ணால் அந்த பையனை பார்க்க முடியுது. இப்படி இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே தூரத்துலேருந்து ஹீரோயினி பார்த்துட்ருக்கா. ஹீரோயினி வந்து அந்த ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்த்துட்ருக்கா. அவளாலையும் அந்த பையனை பார்க்க முடியுது. அப்போ அந்த பையன் அங்கேருந்து ஓடுறான். அந்த பொண்ணு அவன் பேரை சொல்லிக்கிட்டே பின்னாடியே ஓடுறான். இதை பார்க்கும்போது ஹீரோயினுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் பார்க்குறான். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பையன் ஃபேமிலியோட எடுத்த ஃபோட்டோ அங்கே இருக்குது. அவன் உயிரோடு இருக்கும்போது இந்த ஸ்கூலில் அவன் படிச்சுட்டு இருந்திருக்கான் அப்படிங்கிறத அவள் புரிஞ்சுக்கிறா. அடுத்த நாள் வந்து ஸ்கூல் முடியுது. எல்லா பசங்களையுமே அவங்களோட அம்மா அப்பா யாராவது வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பையன் மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு இடத்துல சோகமாக போய் உட்காந்துக்கிறான். அவன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிற விஷயம் அவனுக்கே இன்னும் தெரியல. இது தூரத்துலேருந்து ஹீரோயினி பார்க்குறா. அவன் சோகமாக இருக்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட வந்து உன் அம்மாவுக்காக வெயிட் பண்ணுறியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்க அவனும் சிரிக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்துட்டு அவள் ஃப்ரெண்டை பார்த்து இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறா. அவள் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறான்னா, அவன் ஆசைப்படுற விஷயம் நிறைவேறிச்சுன்னா அவன் அதுக்கப்புறம் அந்த பூமியில் இருக்க மாட்டான், மேல் உலகத்துக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்கிறா. அடுத்த நாள் ஸ்கூலில் காட்டுறாங்க. அந்த குட்டி பையனோட அம்மா அங்கே வந்திருக்காங்க. அந்த ஸ்கூலை பார்க்கவுமே அவங்களுக்கு அவங்க பையனோட ஞாபகம் வந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வராங்க.
அப்போ அந்த
குட்டி பையன் வந்து ஸ்க்ரீனில் அவங்க அம்மா வந்திருக்கிறத பார்க்குறான். அவனை கூப்பிட அவங்க அம்மா வந்துட்டாங்க அப்படிங்குமே அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். இப்போ அவங்க உள்ளே வராங்க. அந்த குட்டி பொண்ணு இருந்தாலே அவள் வந்து ஒரு டாயை வந்து அவனோட அம்மாவுக்கு கையில் கொடுக்குறா. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பையனோட பேர் இருக்கும். அதை பார்த்ததுமே ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. அவங்களால உணர முடியுது அந்த பையன் அவன் பக்கத்தில் தான் இருக்கான் அப்படின்னு. அந்த பையனும் அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. பின்னாடி இந்த பையனும் போக ஆரம்பிக்கிறான். இது தூரத்துலேருந்து ஹீரோயினி பார்க்குறா. அந்த குட்டி பையனுக்கு அவன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிறது கூட தெரியல. அவன் ஸ்கூலில் இருக்கான், அவனை கூப்பிட அம்மா வரல. அதனால தான் அவனோட அம்மா அந்த ஸ்கூல்லேயே இருந்திருக்கும். இப்போ அவனோட அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக வந்துட்டாங்க. பின்னாடியே அவனும் போயிட்டுருக்கான். அவனோட ஆசை வந்து நிறைவேறிடுச்சு.